ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்களே உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கம் கம் கம்.
நல்ல நல்ல பாட்டா போடுறீங்க.
ஓ, உங்களுக்காக தான், உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான்.
தருவத்தாரே நீங்க.
ஆ, ட்ரெண்டிங்ல வந்திருக்க பாட்டு. சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
வேற என்ன நேற்று என்ன காரசாரமா நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்தோம். அர்ஜுனா எம்பிக்கும் சந்திரசேகர் எம்பிக்கும் ஒரு பெரிய போர் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு.
அது பெரிய வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.
என்னன்னா என்னன்னா உயர்ந்த சபையில எப்படி எப்படி பேசணும்னு தெரியாதா?
ம், என்ன சரி, அதெல்லாம் விடுங்களேன், நாங்கள் வேற விஷயங்களை போவோமே. ம்
இல்ல இல்ல பேப்பர் படியன்னு சுட்டி காட்டத்தானே வேணும் என்ன.
ம் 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 ம்
சரி, அப்ப உன்னடா படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியா உனக்கு அர்ஜுனா எம்பியோட செய்தி தான் வந்திருக்குது.
ம் ம் ம்
பிரபாகரின் ஆயுதங்களே முன்னூறு கொள்கலங்களில் வந்தன. சபையில் அர்ஜுனா எம்பி தெரிவிப்பு ஜெர்மனியிலிருந்து தகவல் கிடைத்ததாகவும் கூறுகிறார்.
ஆ, இந்த சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட அந்த கண்டெய்னர்கள் அந்த பரிசோதிக்கப்படாமல்
ஆ ஆமாம் ஆமாம், அண்மையில இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட சர்ச்சைக்குரிய முன்னூறு கொள்கலங்களில் இருந்த பொருட்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமானவை.
ம் ஆயுதங்களாம்.
அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களே இருந்துள்ளன.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பிரபாகரன் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் இருந்தன.
ம் ம் ம்
அவையே தற்போது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ,
இவருக்கு தெரிஞ்சிருக்கு என்ன எல்லா விஷயங்களும் கண்டுபிடிச்சிருக்காரு.
என்ன தேடி கண்டுபிடிச்சிருக்காரு போல. சொல்லியிருக்கிறார் இப்படி ஒரு விஷயத்தை.
ஆ
அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு அமைச்சர் தலையிட்டு தான் கண்டெய்னர்ஸை பரிசோதிக்காமல் வெளியில் அனுப்பி வச்சாராம் அப்படின்றதும் ஒரு பரபரப்பு.
ஆ
ஆகவே ஏன் இப்படி நடந்தது என்று கேட்கப்பட்டதுக்கு அரசாங்கம் கடைசியாக ஒரு பதிலை சொன்னது, பொதுவாக நடக்கிறது தான் இது, எல்லா கண்டெய்னர்ஸையும் செக் பண்ணி கொண்டிருக்க மாட்டோம், நல்ல நட்பெயரை கொண்ட நிறுவனங்களுடைய ஒரு ரெண்டு கண்டெய்னர்ஸை செக் பண்ணிட்டு மிச்சத்தை அனுப்பிடுவோம், இது வளமையாக நடக்கிறது தான், நாங்கள் புதுசாக ஒன்றும் செய்யலைன்னு இவர்கள் சொல்கிறார்கள்.
ஆ அனுப்பிடுவாங்க. ஆ
ஆனாலும் இல்லை, அது பிழை என்று அங்க வேலை செய்யறவங்களே கூட சுட்டி காட்டியிருந்தார்கள்.
அதுதான் என்ன இந்த ஒரு சூழல்ல தான் அர்ஜுனா எம்பி இப்படி சொல்லி இருக்கிறார்.
என்னோ ம்
நல்ல கேள்விகளெல்லாம் கேட்டார். நான் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட நல்ல அந்த அதிகாரிகளே கதிகலங்க போயிட்டாங்க.
ம்
நல்லா ஓகேனா.
ம் ஓகே.
இந்த உதிரத்தை உறுதிப்படுத்தினால் நகைகளை வழங்குவோம், தவறினால் பொது நிதியம் அமைத்து அபிவிருத்திக்கு பயன்படுத்தும் என்று அமைச்சர் விமல் சொல்லியிருக்கிறார்.
ம்
இந்த குறிப்பாக வடக்குல யுத்த காலங்களில் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் இருக்குத்தானேனா, அந்த ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்த எங்கன்னா இருக்க போது அவங்கள்ட்ட ஆவணம்
ம் ஓ ம் அந்த அந்த நேரத்துல
அதுதானே. நான் துண்டை காணோம் துணியை காணோம்னு எவ்வளவு நிற்கதியாகி ஓடினாங்கள், உயிருக்கு ஆபத்து வரக்கூடாத உயிரை கையில பிடிச்சு கொண்டு அது அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போவாங்களா?
ம்
இப்ப அவங்களுக்குரிய நகைகள் வழங்கப்படுமா ஆவணங்களை காட்டினால். அப்படி உறுதிப்படுத்த அப்படின்னா அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்.
நம்பலாமா?
அதாவது ஒரு தொகை.
ம் நம்பலாமா?
சரி, அடுத்த செய்தி என்ன மாதிரி?
மற்றது செம்மணி புதைகுழி அகழ்வுக்கு சர்வதேச மேற்பார்வை அவசியமாம். யாழ் நுழைவாயிலில் கவன ஈர்ப்பு போராட்டமாம்.
ம் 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 ம்
தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகளும் மண்டையோடுகளும் தான் வந்து கொண்டிருக்காமா. என்னன்னா மாகாண சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு.
ம் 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 ம்.
சபைகளை அமைப்பதில் உள்ள நெருக்கடிக்கு அனுர பொறுப்பு மனோகணேசன் நம்பி சுட்டிக்காட்டு.
ஆ பல சபைகளை இன்னும் அமைக்க முடியாமல் இருக்கிறது தானே.
ஆ ஆ அப்படிப்பட்ட ஒரு காலம்.
ம்
நேரு வடக்குலேயும் ஒரு அதிசயம் நடந்திருக்கு.
ம் ஆ சரி சரி சரி.
அது இருக்கு வந்திருக்கு. படிப்போம் படிப்போம் பொறுங்க. ராணுவம் மீட்ட நகைகளை பொது உடைமையாக்க வேண்டாம் என்று சபையில செல்வம் அடைக்கலநாதன் எம்பி சொல்லி இருக்கிறார், கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்
இருபத்தி மூன்றாம் தேதி வருகிறார் வோல்கர் டர்க், இலங்கை வருகிறாராம்.
ம் ம் ம்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய உயர்ஸ்தானி தெரியும் தானே?
சரி,
சவேந்திர ராஜபக்ச விசாரணையாம், கைது செய்வாங்களா?
உள்ள போயிட்டு வந்திருக்காரு விசாரணைக்கு முகம் கொடுத்துட்டு.
ம் சசீந்திர ராஜபக்ச
அவர் சொல்றார் வெளி ஓ சஜிந்திர ராஜபக்ச அவர் என்ன சொல்றாருண்டா, நான் எதையும் மறைத்து பேசல,
ம் போடுவாங்க போலதான் கிடக்குது உள்ளுக்கு.
படுது தன்னை உட தன்னை தன்னை உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை, நான் உண்மையில சொல்லிட்டு வந்திருக்கிறேன், நடக்கிறது நடக்கட்டும் என்று சொல்லிட்டு போனார்.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு ரைட்.
சொல்லிட்டு விட்ட போயிட்டார். ம்.
ஆ புதிய விமானம் குத்தகை அடிப்படையில தான் பெறப்பட்டது என்று அமைச்சர் பிமல் சபையில விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
ஓ ஆனந்த விமானம் வந்து அப்படியாம் இப்படியாம் என்றும் நேற்று குற்றம் குறைகள் சுட்டி காட்டப்பட்டன.
ஆ
ஓ வரவேற்கும் போது அந்த அந்த தண்ணீரால என்ன பாத்தீங்க நீங்க?
ஆ ஓ தண்ணீர் ரெண்டு பக்கமும் அப்படியே பூ இந்த இது மாதிரி சொரிஞ்சது நல்லபடியா.
ஆ ஓ அப்படிலாம் செய்து வரவேற்றார்கள் தான்.
ஓ தண்ணீர் பாய்ச்சினாங்க.
அந்த நேரத்துல அந்த விமானத்தை நல்லா உற்றாவதான் இது பாருங்க, கண்ணாடியில அந்த இருக்குமே வைஃபர்னு சொல்லப்படுற அந்த அது வேலை செய்யலையாம்.
ஆ அட ஓ ஆ கண்டுபிடிச்சிட்டாங்க என்ன ஊரு.
அந்த அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நேற்று பார்லிமெண்ட்ல கதைச்சு கதைக்கப்பட்டது.
என்ன இது என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஆ
இந்த பாருங்க, ஆட்சி அமைப்பதற்கு இபிடிபியிடம் ஆதரவு கோரியது தமிழரசு கட்சி.
ம்
கோரிக்கையை ஆராய்ந்து பதிலளிப்பதாக டக்ளஸ் தேவானந்தா அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆ
அந்த நேற்று வந்து அந்த வாச்சினால் என்ன கீரியும் பாம்பும் வேற இருந்தாங்க இந்த உள்ளூராட்சி சபை மன்றத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க.
ஓ ம் ஓ வேணா
என்னத்த சொல்றது என்ன?
ம்
ஆனா கட்சிக்குள்ள போர்க்கொடியா என்ற செய்தியும் கிடக்கு.
ம் ம் சரி, அடுத்து.
ம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினால் பதினேழு நாடுகளுக்கு பயணத்தடை. நேற்று நீங்க சொன்ன செய்தி என்ன இல்லாம நீங்கள் நேற்று சூரியராங்களை காய்ச்சிட்டு இருந்தீங்க.
ஓம் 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 ஓம்
மேலும் ஏழு நாடுகளுக்கு பகுதியாக கட்டுப்பாடுகள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
உலகம் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியும் பொதுமக்கள் உரிமை கோராத புலிகளின் தங்க நகைகள் வடக்கின் அபிவிருத்திக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் வகையில் பொது நிதியம் அமைக்க உத்தேசம் என்கிறார் அமைச்சர் பிமல்.
ம் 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 ம்
புலிகளை ஆதரித்த இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவளிக்கிறது? எம்பி முஜிபுர் ரஹ்மான் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
மற்றது இந்த கொள்கலங்கள் நியூஸ் இதுலையும் வந்திருக்கிறது.
ம்.
சசீந்திர ராஜபக்ச கைதாவரா, ஏழரை மணி தியாலங்கள் விசாரணை என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ஓ, அது என்ன பிரச்சனைன்னு தெரியும் தானே?
ஆ விடம் சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற ம் ம்
அந்த உர உரம் சீனாவிலும் அது நாட்டுக்குள்ளே வர இல்லையாம், கடல்லையே திருப்பி அனுப்பிட்டோம். ஆனா பிறகு ஏன் காசு கொடுத்தீங்களன்னு கேட்டதுக்கு தான் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. காசை கொடுத்திருக்கிறோம், இப்ப இந்த அரசாங்கம் நினைச்சா கேட்டா அவர்கள் புதிய உரத்தை தருவார்கள் ரெண்டு பேரும் சிம்பிளா சொல்றார்.
ம் அதான் கடலோர ரயில் பாதையில் பேரிய ரயில் விபத்து த தவிர்க்கப்பட்டதாம்.
ஆனா அது அப்பவே வேண்டியிருக்கலாம், அந்த நேன் இவ்வளவு காலமானது.
செம்மணி புதைகுழியில் மேலும்
ஓ, அது அந்த அந்த விஷயம் அது முக்கியமான ஒன்று.
ஆ
ஆஹ் அந்த தண்டவாளம் உடைந்திருந்தது.
ஆ ஆ
ஆனா ரயிலுக்கு தெரியாதானே, இப்ப அது வேகமா வந்துட்டு இருந்தது.
ஆ
ஆஹ் தண்டவாளம் உடைந்திருந்ததை ஒருவர் கவனித்திருக்கிறார்.
ம்
பிறகு அவர் என்ன செய்திருக்கிறார், அவருடைய ஒரு சிவப்பு நிற ஆடை ஒன்று எடுத்து ஓடி கொண்டு முன்னால ஓடி போய் ஆஹ் அந்த கொடி மாதிரி சிவப்பு சிவப்பு கொடியை காட்டி நிறுத்துற மாதிரி ஆஹ் கொடியை காட்டி அந்த ஆடையை காண்பித்து காண்பித்து அந்த அந்த புகையிரதத்தை நிறுத்தி இருக்கிறார்.
ம் பாத்தீங்களா?
அப்ப அந்த தொடர்ந்து நின்று இருக்கிறது.
ம்
நின்றா பிறகு இறங்கி போய் அதிகாரிகள் பார்த்திருக்கிறாங்க, சாரதி உள்ளிட்டவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்க. போய் பார்த்தா தெரிந்திருக்கிறது தண்டவாளம் உடைந்திருக்கிறது என்று.
பாத்தீங்களா? பாரிய ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது.
ம்
நல்ல ஒரு சேவை செஞ்சிருக்கிறார். என்ன செம்மணி புதைகுழியில் மேலும் ஆறு எலும்புக்கூடுகள், இதுவரை பதினெட்டு மனித மண்டையோடுகள் பாகங்கள்.
ம்
அர்ச்சுனா எம்பிக்கு செருப்படி எச்சரித்த அமைச்சர் சந்திரசேகர்.
ம் நிறைய நிறைய நடந்தது நேற்று பார்லிமெண்ட்ல.
ம் ஆ யாழ்ப்பாண மக்களை உன்னை அடிச்சு விரட்டுவாங்கன்ற மாதிரி எல்லாம் காரசனமா பேசியிருந்தார் சந்திரசேகர் அமைச்சர் ஐயா.
ம் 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 ம்
டக்ளஸின் ஆதரவை கோரிய தமிழரசு சி வி கே சிவஞானம் சந்தித்தார்.
ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் தானே. ம்
கம்பன் விழாவின் தடை நீக்கம் வழக்கிலிருந்து விடுவிப்பாம்.
ம்
நீதி அமைச்சருக்கு எதிராக வழக்கு தயாராகும் எதிர்கட்சி எம்பிக்கள் குழு.
ஆ இப்ப அந்த துமிந்த திசாநாயகம் நேற்று நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்தாரு.
ம் பாத்தீங்களா?
ஓ, அந்த தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி அந்த விவகாரத்துல தொடர்ச்சியாக பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உள்ளே இருக்கட்டும் என்று நீதிபதி சொல்லி அனுப்பிட்டார்.
ம் அதான் போயிட்டு வந்தார் என்ன? ம் தையிட்டி விகாரை பிரச்சனை சுமூகமாக தீர்க்க அவதானம் நீதி அமைச்சின் ஒருங்கு ஒருமைப்பாட்டுக்கான செயலகம் செய்தி வெளியிட்டிருக்கு.
ம் ம் ம்
கிழக்கு கடலில் கொள்ளையர் கும்பலாம் தடுக்க கடும் நடவடிக்கை பிரதி அமைச்சர் அருண் அவர் அருணா ஜெய ஜெயசேகர சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
எண்பது ரூபாய் இந்திய உப்பை இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்க முயற்சி எச்சரிக்கிறார் அமைச்சர் வசந்த சமரசிங்க.
உப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையா போகுது.
வெற்றிய பிரச்சனையா போகுதுன்னா நான் போட்டு வரேன்.
அன்றைக்கு அரசாங்கம் சொன்னது உப்பை நிறைய வாங்கக்கூடாது.
ம்
அப்ப சொல்றதை கேட்டு கொஞ்சமா வாங்கினவர்கள் இன்றைக்கு உப்பு இல்லாம இருக்கிறாங்க.
அதான் அதான்
அன்றைக்கே நிறைய உப்பு வாங்கி வச்சிருக்கலாம் பேசாம. இவர்கள் சொல்றதை கேட்டு வாங்காம விட்டோம், இன்றைக்கு எங்கட வீட்டுல உப்பு இல்லைன்னு சொல்லி இப்ப பல வீடுகள்ல புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறார்.
ம் சரி.
ரைட், எனக்கு திங்கட்கிழமை சந்திப்போம் அண்ணா. போட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.